உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஆஃப்ரின்பானு இப்ராகிம். நான் புனித பீட்டர் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு பொறியியல் படித்து வருகிறேன். அன்றைய சமூகம் சாதி மத குவளையில் தேநீர் அருந்தி தீண்டாமை சுவரில் சித்திரம் வரைந்து கொண்டிருந்த ஒரு இருட்டை இறுக பற்றி கொண்டிருந்தது. எனினும் அந்த இருட்டு ஒரு சூரிய உதயத்தை கனவு கண்டு கொண்டிருந்தது. கண்ட கனவு மெய்யாக ஈரோட்டின் இழைத்த தெரு ஒன்றில் தமிழகமே கற்பம் தரித்து பெற்றெடுத்த குட்டி சூரியன் பெரியார். யாரோ எவரோ எவரோ பேச பயப்படும் விஷயங்களை பேசினார். யாரோ எவரோ எழுத சங்கடப்படும் விஷயங்களை எழுதினார். யாரோ எவரோ யாருக்கும் குரல் கொடுக்காதவர்களுக்கு குரலானார், கூச்சலானார். அப்படிப்பட்ட பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? இங்கு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னவென்றால், பெரியார் ஒரு மேடையிலே சொல்லியிருப்பார், தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி என்று. ஏன் அப்படி சொல்லி இருப்பார்? தமிழை பிடிக்காததனாலா? இல்லை. ஆண்டாண்டுகளாய் தமிழ் படித்துக் கொண்டிருந்த தமிழ் புலவர்களும் தமிழ் ஆசான்களும் தமிழர்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லையே என்ற ஆதங்கமாக இருக்கலாம். சமஸ்கிருதமே தேவமொழி என்கிற சமூக கட்டமைப்பை உடைக்க முடியவில்லையே என்கிற வருத்தமாக இருக்கலாம். நிறைய பேர் நம்மிடம் சொல்லியிருப்பார்கள், ஆங்கிலேயரும் ஆக்கிரமித்திருந்தார்கள், 1947 நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதென்று. ஒரே ஒரு கேள்விதான், ஆங்கிலேயன் வருவதற்கு முன் நமக்கு சுதந்திரம் இருந்ததா? இல்லை ஆங்கிலேயன் சென்ற பிறகுதான் சுதந்திரம் கிடைத்ததா? இல்லையே. யாரோ ஒருவருக்கு அடிமையாய் படி தாண்டக்கூடாது, படிக்க கூடாது, படியில் கால் வைக்க கூடாது, இந்த கிணறில் நீ தண்ணீர் எடுக்கக்கூடாது, அந்த தெருவுக்குள் நீ நுழையக்கூடாது, இந்த விஷயங்களை நீ செய்யக்கூடாது என்று அடிமைத்தனத்தில் ஊறி போய் கிடந்திருக்கிறோம். புரட்சி அது வெடித்தது சுதந்திரத்திற்காகவா, சுயமரியாதைக்காகவா? இல்லை. துப்பாக்கி முனையிலே பன்றி கொழுப்பையும் மாட்டு கொழுப்பையும் தேய்த்து வைத்திருக்கிறார்கள், அதை பல்லில் கடித்து துப்புவதற்கு என் மதத்தில் இடமில்லையே என்பதற்காக நடந்த போராட்டம் அது. அவ்வளவுதான். நாம் பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் பிராய்லர் கோழியை தலைகீழாய் கட்டி வண்டியில் கொண்டு செல்வர். மூக்கு இடிபடுகிறது, ஐயோ வலிக்கிறதே, மேலே கட்டினால் கொஞ்சம் சுதந்திரமாக இருந்து விடுவேன் என்பது போல் இருந்திருப்போம், குண்டு சட்டியில் குதிரையாக. பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் இங்கு சுயமரியாதை என்ற ஒன்று இல்லாமல் போயிருக்கும். அப்படி என்றால் இங்கு உண்மையான சுதந்திரம் எது? ஒரு புறம் 69 விழுக்காடு இடஒதுக்கீடோடு தமிழகம் தழைத்திருக்க, மறுபுறம் பச்சிளம் குழந்தைகளுக்கு கூட சாதி மத வெறியினை ஊட்டி வளர்க்கும் விலங்குகளோடு சமத்துவம் போராடி கொண்டிருக்கிறாள். நாங்குநேரியிலும் கரூரிலும் நடந்த சம்பவங்கள் எங்கோ எவருக்கோ நடந்தது போல் தென்படலாம், நாளை எனக்கும் உங்களுக்கும் நடக்கும். அப்படி என்றால் சகஜமான வாழ்க்கையிலே கொஞ்சம் கூட சங்கூச்சமே இல்லாமல் நீங்க எந்த ஆளுங்க என்று கேட்கும் இறுதி குரல் இந்த மண்ணை விட்டு மறையும் நாள் நமக்கான உண்மையான சுதந்திர தினம். அந்த சுதந்திரத்திற்கான விதையை போட்டவர் பெரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. என்னிடம் சிலர் சொல்லி இருக்கிறார்கள், ஆஃப்ரீன், நீ ஒரு இஸ்லாமிய பெண், உனக்கு உன்னால் படிக்க முடிகிறது, உன்னால் பேச முடிகிறது, நமக்கு எதற்கு இந்த சாதி சமாச்சாரம் எல்லாம், நமக்கு எதற்கு இந்த சாதி சமாச்சாரம் எல்லாம், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அதை குறித்து பேசிக் கொள்ளட்டுமே என்று. ஆனால் ஒன்றை சிந்தித்து பாருங்களேன், இங்கு நாம் எல்லாம் ஒன்றாய் அமர்ந்திருக்கிறோம். காலை உணவு கூட ஒரே வரிசையில் தான் அமர்ந்து உண்டோம். அப்படி இருக்கையில் இதற்கெல்லாம் காரணம் யார்? பெரியார். பணக்காரனாய் இருந்து கொண்டு ஏழைக்காக போராடினார், ஆணாய் இருந்து கொண்டு பெண்ணுக்காக போராடினார், மேல் சாதியில் இருந்து கொண்டு கீழ் சாதியினருக்காக போராடினார். அன்று அவரை நோக்கி வீசப்பட்ட உனக்கு என்ன என்கிற 1000 குரல்களில் ஒரு குரலுக்கு அவர் செவிசாய்த்திருந்தால் கூட இன்றும் தமிழகம் பின்னோக்கி தான் இருந்திருக்கும். பெரியார் இல்லாமல் போயிருந்தால் இங்கு இருக்கும் பெண் போட்டியாளர்களும் பெண் ஒருங்கிணைப்பாளர்களும் இன்னமும் அடுப்படியில் சமையல் செய்து கொண்டிருந்திருப்பார்கள். இன்று பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் நம்மில் பலர் இன்னும் யாரோ ஒருவரின் காலணியை கழுவிக் கொண்டிருந்திருப்போம். பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் நம்மில் பலர் இன்னும் கை நாட்டாகவே இருந்திருப்போம். பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் நமக்கு இழைக்கப்படும் அநீதிகள் எல்லாம் அநீதிகள் என்றே தெரியாமல் இருந்திருப்போம். ஏனென்றால் பெரியார் கடவுள் மறுப்புக்கு மட்டும் முன்னோடி அல்ல, அநீதிகளை எல்லாம் எதிர்த்து போராட நமக்கு சொல்லிக் கொடுத்த அறிவு சுடர். இதையும் தாண்டி தமிழகத்தில் பெரியாரை எதிர்ப்போர் நிறைய பேர் உண்டு. இவர்களின் பிரச்சனை பெரியார் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வரை என் காலை செருப்பை தைத்தவனின் மகன் இன்று என் மகனுக்கு சமமாய் அமர்ந்திருக்கிறான். அந்த கௌரவ இழுக்கு அதுதான் இங்கு அனைவருக்கும் பிரச்சனை. எனவே பெரியாரின் சுயமரியாதைக்கும் எழுத்துக்கும் பேச்சுக்கும் என்னால் இயன்றதை பேச்சாக அவருக்கு மடலாய் அமைப்பதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திருங்க.